ரெண்டு கமிஷன் கண்ணுக்கு பளிச்சுன்னு தெரியுது. முதல்ல மூத்தவளுக்கு கனெக்ஷன் கொடுப்போம், ரெண்டாவதுக்கு பின்னால கொடுக்கறேன். கவலைப்படாதம்மா, அப்படி எல்லாம் உன்னை ஒண்ணும் விட்டுற மாட்டேன்.
அடடே வாயா தரகு, இன்னைக்கு காபி சாப்பிடுறதுக்கு ஏன் வீடு தான் கிடைச்சதா?
ஆமா, பொல்லாத காப்பி, அதை குடிச்சிட்டு இன்னும் நான் உயிரோட இருக்கிறேனே, அதுக்கே நீ ஆச்சரியப்படணும்.
ஏயா தரகு வேலை பாக்குறதுக்கு முன்னால டெய்லரா இருந்தியா? காலை இந்த ஆட்டம் ஆட்டுற,
டான்ஸ் மாஸ்டரா இருந்தேன்.
இந்த ஆட்டம் ஆட்டுறதுக்கு ஒரு ஜிப்பாவே தைச்சிருக்கலாம்.
யோ கருங்குழி, அச்சுல வார்த்தை சில மாதிரி மூக்கும் மொழியுமா ரெண்டு பொண்ணை பெத்து வச்சிருக்கிற. அதுங்களுக்கு நல்ல இடத்துல கனெக்ஷன் கொடுக்கணுங்கிறதுக்காகத்தான் நான் இப்ப வந்தேன்.
கனெக்ஷனா? இது என்ன பவர் ஹவுஸா?
இப்படி கிண்டலா பேசி பேசி உன் பொண்ணுங்க கிழவிங்கள் ஆயிட போகுது.
அட போயா, இப்படித்தான் போன தடவை ஒரு மாப்பிள்ளைய கூட்டிட்டு வந்து 5 அடி 6 அங்குலம் இருப்பான்னு சொன்னேன். அவனை பார்த்தா இவ்வளவு உயரத்துல இருக்கான்.
5 அடி 6 அங்குலம்னு நான் அகலத்தை சொன்னேன், நீ உயரம்னு எடுத்துக்கிட்டா அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்?
அப்படியா?
இத பாரு, இப்போ அழகு அறிவு அந்தஸ்துன்னு ஐட்டம் வாரியா பசங்களை பிரிச்சு கூறு போட்டு வச்சிருக்கிறேன்.
மீன் கடை மாதிரி.
இந்த தஞ்சாவூர் பண்ணிய பத்தி நீ என்ன நினைக்கிற?
அந்த ஆள் செத்து போயிட்டாரே, பயங்கரமா தண்ணி அடிப்பாராமே.
இருந்த போது தொழில் விவசாயம் நீர் பாசனம் இருக்கத்தான் செய்யும். அதுல பாரு, அவருக்கு ஒரே ஒரு பையன். பண்ண செத்ததுக்கு அப்புறம் அஸ்திய கரைச்சான், இப்ப ஆஸ்திய கரைச்சுக்கிட்டு இருக்கான். நல்ல பசவுள்ள இடம்.
வசதி உள்ள இடமா? எங்கேயாவது போஸ்டர் ஓட்டுறதுக்கு அனுப்பு.
ஆமா, கையில என்ன கொடுப்ப?
புதுசா என்னய்யா கொடுக்க போறேன்? அவங்க என்ன எதிர்பார்ப்பாங்க?
இதே பையனுக்கு வேற ஒரு இடத்துல 50,000 கொடுக்க ரெடியா இருக்கிறாங்க. என்ன சொல்ற?
எனக்கு ஒன்னும் ஆட்சேபனையே இல்ல. 50,000 ரூபாய் அங்கே வாங்கிக்கிற சொல்லு, பொண்ணை இங்க கட்டிக்க சொல்லு.
ஆனாலும் உனக்கு பேராசை.
இந்த மாதிரியா தங்கமான பையன் தரமான குடும்பமா இருந்தா சொல்லு, இல்லைன்னா நடைய கட்டு.
அவ்வளவு சுலமா நடைய கட்டிடுவேனா? லாக்கில விழுந்துட்டான், மாட்டிக்கினான். பரமசிவன் பார்வதி ரெண்டு பசங்க, மூத்தவன் கணேசன், இளையவன் முருகன். எப்படி
கணேசன் பழத்தை எடுத்துக்கிட்டான், முருகன் கோவிச்சுட்டு போய் மொட்டை அடிச்சுக்கிட்டு பள்ளியில உட்காந்துட்டான்.
இந்த திருவிளையாடல் விளையாட்டுலாம் எங்கிட்ட வச்சுக்காத. நான் சொல்ல வந்தது பட்டணத்துல உள்ள பரமசிவன் ஃபேமிலி. மூத்தவன் கணேசன் மிருதங்க வித்வானா இருக்கிறான், இளையவன் முருகன் போட்டோ ஸ்டுடியோ வச்சிருக்கிறான். அதிகமா எதிர்பார்க்காத அடக்க ஒடுக்கமான ஃபேமிலி, பேசாம அதுல கலந்துரு.
நான் நினைச்ச மாதிரியே அமைஞ்சு போச்சு. யோ, பொண்ணை பாக்குறதுக்கு புறப்பட்டு வர சொல்லு. சரின்னா நான் சத்திரத்தை பாக்குறேன்.
ஆஹா பார்வதி, இன்னைக்கு தான் நம்ம புரோக்கர் உருப்படியா ஒரு பொண்ணை பார்த்து கடுதாசி எழுதியிருக்காரு.
அப்படியா? பொண்ணு பேர் என்னங்க?
கருங்குழி.
கருங்குழியா?
ஐயோ, அது ஊரு பேரு.
ஆஹா. ஆமா, குடும்பம் எல்லாம் எப்படிங்க?
அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரா, அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரே அப்பா.
அப்படியா?
இன்னும் கேளு, பெரிய இடம், எக்கச்சக்கமான நில போலம். பெரியவ பேரு ராஜி, அவளைத்தான் நம்ம பையன் கணேசனுக்கு பார்த்திருக்காரு.
அட அது இருக்கட்டுங்க, கல்யாண பேச்சு எடுத்தாவே நம்ம புள்ள காதை பொத்திக்கிட்டு ஓடுறான். அவனை கூட்டிட்டு போய் எப்படிங்க பொண்ணு பாக்குறது?
என்னங்க யோசனை பண்றீங்க?
இந்த பாருடி, பையன் வரும்போது நான் பேசுறதே நீயும் பேசு. உண்மைய பேசினா காரியம் கெட்டுடும்.
மூச்சு விட மாட்டேன். பையன் வரான், பையன் வரான்.
என்ன லெட்டர்?
Inland letter.
ஓ
பார்வதி, கருங்குழி பண்ணையார் வீட்டு கல்யாண கச்சேரிக்கு ஏற்கனவே ஒரு மிருதங்க வித்துவான ஏற்பாடு பண்ணி இருந்தாராம். அவன் சமயத்துல காலை வாரிட்டானா. உங்களுக்கு யாரையாவது தெரியுமான்னு எனக்கு கடுதாசி எழுதியிருக்காரு. உனக்கு யாரையாவது தெரியுமா?
எனக்கு என்னமோ ரொம்ப பயமா இருக்குங்க.
எவனோ ஒருத்தன் தானடி வாசிக்க போறான், நீயா வாசிக்க போற? நீ ஏன் பயப்படுற?
யோ கிழவா, உடல் பொருள் ஆவி அத்தனையும் மிருதங்கத்துக்காகவே அர்ப்பணிச்சுக்கிட்ட ஒரு ஜீவன் இங்க இருக்கிறது உனக்கு தெரியலையா? ஏற்காடுல இருந்துகிட்டே ஏசி ரூம் கேக்குறியே, கையில வெண்ணையை வச்சுக்கிட்டு நெய் கலையலாமா?
வெண்ண பழசுடா, புதுசா ஏதாவது சொல்லு.
மந்திரியை வச்சுக்கிட்டே மெடிக்கல் காலேஜ் சீட் தேடுற மாதிரி.
<laughs> இது நல்லா இருக்கு.
அப்பா, பண்ணையார் வீட்டு கச்சேரிக்கு நான் தான் வாசிப்பேன். என்னை விட்டுட்டு வேற யாராவது மிருதங்கம் வாசிச்சாங்க ரத்த ஆறு ஓடும், பயங்கர ரகலிய நடக்கும்.
அப்புறம் என்னடி உனக்கு சந்தோஷம் தானே?
ரொம்ப சந்தோஷங்க, இருந்தாலும் கொஞ்சம் பயமா இருக்கு.
என்னம்மா பயம்? நான் உன் பையன் எப்படி வாசிக்கிறேன் பார்.
நீ வாசிக்கிறது தான் அவளுக்கு பயம். பார்வதி, என்னது அல்வாவை அசைக்கவே முடியலையே, ஊத்துடி குழந்த.
ஏங்க, இது உங்களுக்கே நல்லா இருக்கா? கோதுமையில தான் அல்வா பண்ணுவாங்க. யாராவது இப்படி கோந்த கொட்டி கொட்டி அல்வா பண்ணுவாங்களா?
அடி விவரம் கட்டவளே, நம்ம பையன் கணேசன் ஒரு மாதிரி. பொண்ணு பார்க்க போற இடத்துல ஏதாவது எசகு பிசகா பேசி உளறிட்டான்னா காரியம் கெட்டு போகும்ல. அதுக்கு ஒரே வழி இந்த கோந்த அல்வா தான். சந்தர்ப்பம் பார்த்து அவன் வாயில அமுக்கிட்டோம், வாயை ஆட்ட முடியாது, அசைக்க முடியாது, பேசவே முடியாது. காரியம் சுலபமா முடிஞ்சிடும்.
இவர்தான் பரமசிவம், அது பார்வதி, இது கணேசன்.
திருவிளையாடல் குடும்பமா நேரா கைலாசத்திலிருந்து வர்றாங்களா? கழுத்துல பாம்ப காண.
கழுத்துல கிடையாதுங்க, இங்க இருக்கு. பயப்படாதீங்க, இது மருந்து.
யோ கிழவா, எனக்கு ஒரு டவுட், இந்த இடத்துலயா கச்சேரி?
என்ன பையன் கச்சேரி கிச்சேரிங்கிற?
பையனுக்கு கலை பைத்தியம்.
பைத்தியமா?
இவர் ஒரு பைத்தியங்க.
இவர் பைத்தியமா?
கலையில ஒரு இது,
இவன் ஒரு பைத்தியங்க. கலையில ஒரு இதுன்னா உங்களுக்கு எப்படி புரியும்?
அவ்வளவு ஆர்வம்.
அடே, இத புரிஞ்சுக்கல பாருங்க, நான் ஒரு பைத்தியம்.
இத பிரிக்கட்டுமா?
அட இவன் ஒருத்தன் பிரிக்கட்டா விரிக்கட்டான்னு பாடுற பொண்ணு வரட்டும்டா. தரகு டிபனை கொண்டு சொல்லு.
வந்த உடனே ஜீனியா ஏன் பறக்குறீங்க?
என்னது பராக்கிறனா? நான் என்ன பெனாதி குடும்பமா? என் பையனை கச்சேரின்னு பொய் சொல்லி பொண்ணை பார்க்க அழைச்சிக்கிட்டு வந்திருக்கேன் ஐயா.
அங்க ஏன் பாக்குற? முதல்ல டிஃபன் கொண்டு சொல்லு. இத அதுக்குள்ள எடைச்சேர்கள் மாதிரி சொருகிடுவேன்.
என்னடாப்பா
எது என்னடா மரியாதை குறையுது?
என்ன டப்பான்னு?
கோந்து அல்வாயா? என்னது பாம்பு பொட்டிய துறக்கிற மாதிரி உஷு புஷ்ஷுன்ற?
இந்த கன்றாவிய தின்னா வாயெல்லாம் ஒட்டிக்குமேயா.
நான் என்ன துறக்கும்னு நான் சொன்னேன்?
இது யார் வாயை மூடுறதுக்கு?
என் பையன் வாயையா.
எதுக்குன்னு?
ஐயோ, என் பையன் பிறந்ததுல இருந்து உனக்கு கதையெல்லாம் சொல்லணும். நம்ம இந்த விஷயம் பேசி முடிக்கிற வரைக்கும் அவன் துறக்கப்படாதியா வாய.
இந்த ஐடியா எனக்கு முன்னாலேயே தெரியலையே. தெரிஞ்சிருந்தா இதை வச்சு பல கல்யாணங்களை முடிச்சு கமிஷனை அள்ளி இருப்பேனே.
இப்போ ஒண்ணு கெட்டு போகலையா, இதுல மிச்சம் விழுகும். அதை எடுத்து கொண்டு போய் கொடுத்துட்டு அள்ளு.
கிழவா. அப்பா, யார் பாட போறாங்க?
எல்லாம் இன்னும் கொஞ்ச நேரத்துல தெரியும்டா.
யாரு பாட போறா யாரு பதற போறான்னு கொஞ்சம் பொறுத்திருந்து பாரு. கான்ட்ராக்ட் படி டிஃபன், முக்கியமா அல்வா.
கமிஷன் அப்புறம் தர்றேன்.
டிஃபனை கொண்டு வர சொல்லுங்க.
வந்த உடனே தீனியா? ரொம்ப மோசமான குடும்பமா இருக்கும் போல இருக்கு.
மிலிட்டரிக்கார குடும்பம் வேளா வேலைக்கு வெட்டிட்டு வாங்குவா.
பேசிட்டு டிஃபன் பண்ணுவோம்யா.
டிஃபனை கொண்டு வர சொல்லுங்க. அல்வா மெயின் இருக்கணும்.
அல்வாவை வரதட்சணை மாதிரி கேக்குறானுங்க. அம்மா,
ரெண்டா இப்படி குடுமா.
எதுக்கு ரெண்டு தட்டு எடுத்தீங்க?
பொண்ணு அப்புறம் பார்க்கலாம், முதல்ல டிஃபனை சாப்பிடு. சீக்கிரம். அறிவு கட்டவ, முதல்ல ஸ்வீட்டை தின்றா.
சபாஷ், சரியான அல்வா.
ஒட்டிக்கிச்சா? அப்பா, இதுக்காக நான் எவ்வளவு பாட்டில் கோந்த ஊத்துனேன்.
என்ன பையனுக்கு நாக்கு அங்க வெளியே தொங்குதா?
நாக்கு இல்லைங்க, அல்வா அந்த இடத்துல தொங்குது. ஓகேன்னா உள்ள இழுத்துக்குவான்.
அப்படியா?
அப்ப இனிமே பேசலாங்க.
பையனை எனக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. வந்ததுல இருந்து வாய் திறக்காமலே இருக்கான். என்ன அடக்கம்!
நிலைமை அப்படி. இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு அப்படித்தான் இருப்பான். எதுக்கும் பொண்ண ஒரு வார்த்தை கேட்டுடுங்க.
அம்மா, பையனை பிடிச்சு போச்சா? பொண்ணு சைடு ஓகே, பையன் சைடு.
பொண்ண எங்களுக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. அவனுக்கும் பிடிச்சிருக்கான். முகத்துல பாவத்தை பாருங்க.
மௌனம் சம்மதத்துக்கு அறிகுறி.
அறிவுரியாவது தற்குறியாவது தட்டை மாத்துங்க ஐயா.
சரி,
என்ன தட்டு தெரியாம தடுமாடுறீங்க? இதுல தட்டு.
பையன் ஏன் இப்படி உருமுறான்?
பொண்ணு ரொம்ப புடிச்சு போச்சுன்னு உருமுறான். புடிங்க.
ஐயோ கிழவா, ஒரு கன்னி பையனோட வாழ்க்கைய பாழாக்குறியே, இது உனக்கு நல்லா இருக்குதா? ஏப்பா
அழுகாதடா.
யோ என்னய்யா நீயே எழுதிக்கிற நீயே அழிச்சுக்கிற?
அது ஒண்ணும் இல்ல, பையனுக்கு ஒரு குஜால் ஏத்திக்கிட்டு இருக்கிறேன்.
ஏத்து ஏத்து.
கண்ணத்தோட சிரி காட்டு, அந்த பக்கம் பார்த்து சிரி.
ஆமா, பையன் என்ன சொல்லி சொல்லி செய்யற மாதிரியே இருக்கு.
ஐயர் சொல்றாரு, அவன் செய்யறான்.
ரொம்ப வேதனையா உட்கார்ந்திருக்கான். அவன் முகமே அப்படித்தானா?
இன்ப அதிர்ச்சி. தனக்கு இவ்வளவு சீக்கிரம் கல்யாணம் நடக்கும்னு அவன் எதிர்பார்க்கவே இல்லை.
ஏ கிழவா, இப்படி கத்தி மனையில புள்ளை கல்யாணம் பண்றியே, நீ நல்லா இருப்பியா? என்னோட கண்ணீர் ஒண்ணு சும்மா விடாது, ஆவியா சுத்தும்.
டேய், உன் கண்ணீர் என்ன வெந்நீரா? அதுல இருந்து ஆவியா வந்து எங்களை சுத்துறதுக்கு? சத்தம் போட்டு பேசாதடா, வாய மூடு. பேசுன ஒரே குத்து, சதக் சதக்.
பேசினா ஒரே குத்துல எப்படி ரெண்டு சதக் வரும்?
டேய், இதெல்லாம் வழக்கமா சொல்ற வார்த்தை, பேசாம அங்க பாரு.
உம்ம சின்ன பொண்ணு என் கமிஷனுக்கே ஒல வச்சிருவா போல இருக்குதே.
நல்ல இடி, நல்ல இடி. அப்படியே ஆள் மாறிட்டா.
நல்ல ஃபேமிலி. உம்ம மாதிரி 4 குடும்பம் இந்த ஊர்ல இருந்தா போதும்.
நீங்க எங்களுக்கு தேவையே இல்லை. கனகு, என் சின்ன பொண்ணையும் இவங்களோட கலந்துரு.
உமக்கு ஏதாவது அறிவு இருக்குதா? இன்னும் முத கல்யாணமே முழுசா முடிஞ்ச பாடில்ல, அதுக்குள்ள ரெண்டாம் தாரமா?
இவன் தம்பிக்கியா?
ஓ.
மாப்பிள, நான் சொல்ற மந்திரத்தெல்லாம் ஒவ்வொன்னா திருப்பி சொல்லுங்க.
யோ, ஒரு உயிரை காப்பாத்தின புண்ணியம் உனக்கு இருக்கட்டியா? சீக்கிரம் பொண்ணை கூப்பிடு.
அதுக்குள்ள ஏன் அவசரப்படுறீர்கள்?
யோ, உன் இடுப்புலையும் கத்தி வச்சா என்னோட அவசரம் உனக்கு புரியும்.
தம்பி, எல்லா காரியமும் முறைப்படிதான் செய்யணும்.
விட்டாக்க எனக்கே காரியம் பண்ணிட்டு வாங்கியா? சீக்கிரம். இந்த கல்யாணத்துக்குன்னே கத்தி வாங்கினியா?
பழசுதான், சாண புடிச்சேன் சம்மந்தி செலவுல.
அடப்பாவி, ஒரு கூட்டமே சதி பண்ணுது.
பொண்ணை கூப்பிடுங்க.
பொண்ணை கூப்பிடுங்க. இந்த பக்கமா பொண்ணை கூப்பிடுங்க.
பொண்ணை கூப்பிடுங்க.
மாப்பிள, தாலி பிடிங்கண்ணா. கெட்டி மேலம், கெட்டி மேலம்.
கட்டு.